வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படிங்க? நாங்கள் சிவம். நம்ம அக்கா கடையில் கோடைகால கொண்டாட்டமாக சட்டி பிரட்டல் ஒன்று சாப்பாடை போட்டிருக்கிறேன். வாங்க அவருக்கா சட்டி பிரட்டலை ஒரு பிடி பிடிப்போம். பார்க்கவே ஆசையாக இருக்குது. இன்றைக்கு ஒரு சட்டி பிரட்டல் ரெடி. சட்டி பிரட்டலை வந்து நீங்கள் சட்டியோடையும் சாப்பிடலாம், தலைவாழை இலையிலும் சாப்பிடலாம். நான் வந்து சட்டி பிரட்டலை டிரெக்டாக சட்டியோட சாப்பிட போகிறேன். எனக்கு வாழையில தேவையில்லை. பாருங்க சட்டி பிரட்டல், சட்டி பிரட்டல் சும்மா கை வைக்க அப்படி தான் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ரைஸ் ஒன்று கொடுத்துருக்கணும். இந்த ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃப்ரைட் ரைஸ் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சட்டியோட சேர்த்து சட்டி பிரட்டல் போட்டிருக்கீங்கன்னா ஆவி பறக்க வேற லெவல் டேஸ்ட். சட்டி பிரட்டலுக்குள்ள வந்து நாலு சைவக்கரையும் குடல் கரையும் முட்டையும் போட்டிருக்கீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் வந்து இன்றைய ஸ்பெஷல் எதுவோ அதை உங்களுக்கு வந்து போட்டு தரது தயாராக இருக்கணும். சூடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கடைசி வரைக்கும் சூடு அப்படியே நிற்கும். இதன் இன்றைய விலை வந்து பதினாலு யூரோ தொண்ணூறு சென்டியம். ரெண்டு பேர் சாப்பிடலாம். சாப்பிட முடிய எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். என்ன சட்டியை பார்க்க உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டு பேர் சாப்பிட்லாமன்ட்டு நான் ஒரு ஆள் வந்து சாப்பிட்டேன். இன்னும் ஒரு ஆளுக்குரிய சாப்பாடு இருக்குது. சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால் நான் வந்து இதை ஒன்பதே பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு பேருக்குரிய நிகழ்வு செய்யக்கூடிய மண்டபத்தினை இவர்கள் ஒழுங்கு பண்ணி தாரார்கள். மேலதிக விவரங்கள் அத்தனை வீடியோ முடிவில் போட்டுக்கொள்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களோட நான் சிவம். நன்றி, வணக்கம்.